பத்திரப்பதிவுக்கு போனீங்களா, அங்க உடனே அதுக்கு உண்டான கப்பத்தை கட்டினா தான் பத்திரப்பதிவு செய்வாங்க. ரியல் எஸ்டேட் பண்றவங்க எல்லாம் நலிஞ்சு போயிட்டாங்க, அந்த இடம் வாங்குறவங்க எல்லாம் காணாம போயிட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு லஞ்சம். இன்னைக்கு டாஸ்மாக் ஊழல் யாருன்னு உங்களுக்கு தெரியும். யார் அதுக்கு மந்திரியா இருந்தாங்க? நல்லா சொல்லுங்க சத்தமா. ஆகவே 10 ரூபா பாலாஜின்னு நீங்களா பேர் வச்சுட்டீங்களா? யாரு? 10 ரூபா பாலாஜி. அவர் வந்த உடனே இந்த இலாக்கா அவருக்கு கொடுத்த உடனே ஒரு டெக்னிக்கலா கண்டுபிடிச்சாரு. என்ன, தமிழ்நாட்டில் இருக்கிற மதுபான கடையில ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா அதிகமா வசூல் பண்ணணும்னு உத்தரவு போட்டு ஒரு நாளைக்கு 1.5 கோடி பாட்டில் விக்குது. ஒரு நாளைக்கு 1.5 கோடி பாட்டில் அப்படின்னா ஒரு நாளைக்கு 15 கோடி ரூபாய் அந்த டாஸ்மாக் கடையிலிருந்து மட்டும் வருமானம் வருது. கேட்டா மேலிடத்துக்கு போங்கிறாங்க. மேலிடம் யாருங்க? நீங்களே முடிவு பண்ணீங்க. மாசத்துக்கு 450 கோடி, வருஷத்துக்கு 5400 கோடி. இப்படி கொள்ளையடிக்கின்ற கட்சி தேவையா?